திருமதி நிர்மலா சீதாராமன் வரலாறு. நிர்மலா சீதாராமன் அவர்கள் மதுரையில் ஒரு தமிழ் ஐயங்கார் குடும்பத்தில் பிறந்திருக்கிறார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போது ஆகஸ்ட் பதினெட்டில் சாவித்ரி மற்றும் நாராயணன் சீதாராமனுக்கு மகளாக பிறந்தார். சென்னை மற்றும் திருச்சிராப்பள்ளியில் பள்ளி படிப்பை முடித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல திருச்சியில் உள்ள சீதாலட்சுமி ராமசாமி கல்லூரியில் இளங்கலை பட்டம் பெற்றிருக்கிறார். பின்னர் பொருளாதாரத்தில் முதுகலை மற்றும் ஆய்வியல் நிறைஞர் பட்டங்களை டெல்லியில் இருக்கிற ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் பெற்றிருக்கிறார். நிர்மலா சீதாராமனின் தாய்வழி தாத்தா முசிறியை சேர்ந்தவர் என்பதால் இவர் தமிழ்நாட்டு பெண் ஆவார். நிர்மலா சீதாராமன் டாக்டர் பிராகலா பிரபாகரை திருமணம் செய்து கொண்டார். ஆந்திர பிரதேச முன்னாள் முதல்வரின் தகவல் தொடர்பு ஆலோசகராக பணியாற்றியவர் இவரது கணவர் பிரபாகர். இவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை உள்ளது. நிர்மலா சீதாராமன் அவர்கள் தேசிய மகளிர் ஆணையத்தின் முன்னாள் உறுப்பினராக பணியாற்றியிருக்கிறார். இவர் பாரதிய ஜனதா கட்சியின் ஆறு பேர் கொண்ட செய்தி தொடர்பாளர்கள் குழுவில் ஒருவராகவும் பணிபுரிந்திருக்கிறார். இவர் ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று வர்த்தகத்துறை மற்றும் தொழில்துறை அமைச்சகத்தில் இணை அமைச்சராக பொறுப்பேற்றார். மனோகர் பரிக்கர் முதல்வரான பின்னர் இவர் இந்திய பாதுகாப்புத்துறையின் அமைச்சராகவும் பதவி வகித்தார். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மே முப்பத்தி ஒன்னில் இந்திய மத்திய அரசு நிதி அமைச்சராக இவர் பதவியேற்றார். இந்திரா காந்திக்கு பிறகு இந்த துறையை வகிக்கும் இரண்டாவது பெண் என்ற பெருமையை இவர் பெற்றார். ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் இவருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சிறப்புமிக்க முன்னாள் மாணவர் விருதை வழங்கியது. போர்ப்ஸ் இதழ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் உலகின் சக்தி வாய்ந்த நூறு பெண்களில் முப்பத்தி நாலாவது இடத்தை நிர்மலா சீதாராமனுக்கு வழங்கியது. திருமதி நிர்மலா சீதாராமன் அவருடைய வாழ்க்கையில் நடந்த சுவாரஸ்யமான விஷயங்களும் இவருடைய குடும்ப பின்புலம் பற்றி யாரும் அறியாத தகவல்கள். நிர்மலா சீதாராமனின் தந்தை ரயில்வேல வேலை செய்து வந்திருக்கிறார். இவர் சேக்ரஹாட் கான்வென்ட் ஆங்கிலோ இந்தியன் மேல்நிலைப் பள்ளியில தனது கல்வியை துவங்கியிருக்கிறார். இவர் விழுப்புரம், மெட்ராஸ், திருச்சி போன்ற ஊர்களையும் படித்திருக்கிறார். சீதாலட்சுமி ராமசுவாமி கல்லூரியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இளங்கலை பட்டத்தை இவர் முடித்து டெல்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்துல முதுகலை பொருளாதாரம் மற்றும் எம்ஃபில் முடித்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து இந்திய ஐரோப்பா இடையேயான வர்த்தகம் குறித்து பொருளாதாரத்துல பிஹெச்டி படிக்க முயன்றிருக்கிறார் நிர்மலா சீதாராமன். ஆனால் இவரது கணவருக்கு London school of economics scholarship கிடைக்கவே இவர் லண்டன் குடிபெயர்ந்து விட்டாராம். லண்டன் சென்ற பிறகு ஆரம்ப காலகட்டத்தில் நிர்மலா சீதாராமன் சேல்ஸ் கேர்ளாக வேலை செய்து வந்திருக்கிறார். ஒருமுறை கிறிஸ்துமஸ் பண்டிகையின் போது அதிக விற்பனை செய்ததற்காக நிர்மலா சீதாராமன் ஷாம்பைன் பாட்டில் ஒன்றையும் பரிசாக வென்றிருக்கிறார். பிறகு பிபிசியில் இவர் பணிபுரிந்ததாக சில தகவல்கள் மூலம் அறியப்படுகிறது. மேலும் பி டபிள்யூ சி எனப்படும் பிரைஸ் வாட்டர் ஹவுஸ் கூப்பர் எனும் நிறுவனத்தில் இவர் சீனியர் மேனேஜராக வேலை செய்து வந்திருக்கிறார். அப்போதுதான் குழந்தையின் படிப்பு மற்றும் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தம்பதியினர் இந்தியாவிற்கு திரும்பியிருக்கிறாங்க. பிறகு Nirmala Sitharaman National Commission of Women ரெண்டாயிரத்தி மூணிலிருந்து ரெண்டாயிரத்தி ஐந்து வரைக்கும் இந்த காலகட்டத்தில் மூணு ஆண்டு பதவி காலம் முடிந்த பிறகு பாரதிய ஜனதா கட்சியில இணைந்திருக்கிறார். Nirmala sitharaman அவரது கணவர் குடும்பம் பல ஆண்டுகளாக காங்கிரஸ் கட்சியை பின்தொடர்ந்து வருபவர்களாக இருந்த போதிலும் தனது தனிப்பட்ட விருப்பம் என கூறி Nirmala sitharaman பிஜேபியில சேர்ந்திருக்கிறார். Nirmala sitharaman தனது கணவர் பிரபாகரை டெல்லியில் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் படித்து வந்தபோதுதான் முதன்முறையாக சந்தித்தாராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல இவர்களுக்கு திருமணம் நடந்திருக்கிறது. இவர்களுக்கு ஒரு மகள் இருக்கிறார். தனது கணவருக்காக பிஹெச்டி படிப்பை தியாகம் செய்தவர் தான் Nirmala sitharaman. தனது குழந்தையின் எதிர்காலத்திற்காக லண்டனில் தனக்கு கிடைத்த நல்ல வேலையை இவர் தியாகம் செய்திருக்கிறார். கர்நாடக சங்கீதத்தில் அதிக விருப்பம் கொண்ட Nirmala sitharaman அவர்களுக்கு சமையல், பயணம், மலையேற்றம் போன்றவற்றில் மிகுதியான ஆர்வம் இருக்கிறதா. Nirmala sitharaman அவர்களின் கணவர் ஆந்திராவை சேர்ந்தவர். ஆந்திராவில் பொதுவாக மகள், அண்ணி போன்ற உறவுகளின் வீட்டுக்கு ஊறுகாய் செய்து அனுப்பி வைப்பது வழக்கமாம். இது Nirmala sitharaman கணவர் வீட்டில் கடைபிடிக்கப்படும் வழக்கமும் கூட. இதற்காக ஒரு முறை அப்போதைய பாரதிய ஜனதா கட்சி தலைவரிடம் இதையே காரணமாக வைத்து வீட்டுக்கு சீக்கிரம் செல்வதற்கு அனுமதி கோரியுள்ளாராம் Nirmala sitharaman. தனது இன்லாக்களுக்காக அன்புடன் நிறைய நிறைய ஊறுகாய் சமைத்து தருவதை முழு விருப்பத்துடன் இவர் இப்பொழுது வரை பின்பற்றி வருகிறாராம். மேலும் தமிழ்நாடு பிறந்த வீடு மற்றும் தெலுங்கு புகுந்த வீடு பாரம்பரிய வழக்கங்களை பின்பற்றுவதில் இவருக்கு அதிக ஆர்வம் உண்டாம். இதுவே மாண்புமிகு மத்திய அமைச்சர் Nirmala sitharaman அவருடைய வாழ்க்கை பயணம். நன்றி, வணக்கம்.